கரூர் பிரச்சாரத்தில் நடந்தது முற்றிலும் தவிர்த்திருக்கலாம். நம்ம இப்போ நடிகர் விஜய், தவெக தலைவரும் நடிகர் விஜய் என்ன பண்ணியிருந்தா நல்லா இருக்கும், மக்கள்கிட்ட ஒரு ஈர்ப்பு எடுத்திருப்பார், ஒரு தலைமை பண்போடு இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? ஒன்று, மக்களுக்கு சொன்ன நேரத்தில் கட்டாயம் இருக்கணும். காலையில் 8:30 மணிக்கு சொல்லியிருக்கிறாரு, 12 மணிக்கு தான் போய் சேர்ந்துருக்கிறாரு. இன்னும் சிலர் 2 மணிக்கு போனாருன்னு சொன்னாங்க. ஒரு 7 மணி நேரம் தாமதமாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது, தவெக தலைவர் நடிகர் விஜய் இந்த கரூர் மாநாட்டில் செய்த 3 பிழைகள். ஒன்று, ஒரு தலைவன் எந்த இதுக்கும் லேட்டாக போகக்கூடாது. 8:30 மணிக்கு வரேன்னு சொன்னது நாமக்கல்ல 12 மணிக்கு தான் போய் சேர்ந்திருக்கிறாரு. கரூருக்கு 2 மணிக்கு வரேன்னு சொன்னவர் 7 மணிக்கு தான் போய் சேர்ந்திருக்காரு. மக்கள் அந்த 7 மணி நேரமும் போலீஸ்காரங்களும் ஒரு 7 மணி நேரம் ரோட்லேயே நின்னதுனால ஒரு மெத்தன போக்கு இருந்திருக்கும். ரெண்டாவது, சம்பவம் நடந்த இடத்துல அவர் இருந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கணும், இல்லை ஒரு ப்ரெஸ் மீட்டாவது கொடுத்துருக்கணும். அதுவும் கொடுக்கல. இது ஓடி ஒளிஞ்சிட்டார். அதனால் அவர் ஒரு கோழைங்கிறது தெளிவுபடுத்தியிருக்கிறார். மூணாவது, அவர் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு கேட்டிருக்கிறாரு. அங்கே வந்து அவ்வளோ போலீஸ்கார் ராத்திரி நேரத்தில் வந்து குவிஞ்சிருக்கிறாங்க. பாவம் அவங்க போலீஸ்காரங்களுக்கு இந்த மாதிரி இங்கங்கே அலக்கடிக்கிறதுக்கு தவெக தலைவர் இதை தடுத்திருக்கலாம். ஒரு தலைமை பண்பு இல்லாத ஒரு தலைவராக இதில் வந்து அவர் அறியாமலே காட்டி கொடுத்துருக்கிறார். தாமதமாக வர்றது ஒன்று, கூட்டம் அதிகமாக இருக்கணுங்கிறதுக்காக சனிக்கிழமை தான் நடத்துவேன், இந்த இடம் தான் வேணும் அப்படிங்கிற சூழ்ச்சி பண்ணது. மூணாவது, சம்பவம் நடந்துருச்சா ஒரு நல்ல தலைவன் அங்கே இருந்து உடலுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தியிருக்கலாம், இல்லை அந்த குடும்பத்திற்கு ஏதோ ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கலாம், ப்ரெஸ்லையாவது அவங்க பேசியிருக்கலாம். நான் ரொம்ப மன உளைச்சலோடு இருக்கிறேன், இந்த மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு ஒரு தலைவன் செய்ய வேண்டிய பண்புகள் அவர்கிட்ட முற்றிலும் இல்லை. தவெக இதிலிருந்து மீட்டு வளர்றது மிக மிக கடினம். வன்மையாக கண்டிக்கணும். இந்த நிகழ்ச்சி மூலம் ஒரு மருத்துவராக நான் சொல்கிறேங்க, அவர் வந்து ஒரு தலைவனாக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவர் என்கிறத நிரூபிச்சிருக்கிறார்.